அனைவருக்கும் மதிய வணக்கம். மதியானம் எல்லாம் சமைச்சாச்சா, சாப்பிட்டாச்சா, என்ன சமைச்சிங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அரைக்கீரை கடைஞ்சி ரசம் வச்சோம். அது எப்படின்னு உங்களுக்கு சொல்கிறேன். அரைக்கீரையை நல்லா க்ளீன் பண்ணிக்குவோம். மண்ணுன்னு இருக்கும், பூச்சிக்கீரையெல்லாம் பார்த்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. எங்கள் கிராமத்துகளில் அரைக்கீரையை வந்து இந்த மாதிரியெல்லாம் வேரோட இது பண்ண மாட்டாங்க, கட் பண்ணி தர மாட்டாங்க. கீரையாக ஆஞ்சி அப்படியே கீரை கீரையாக ஆஞ்சி ஒரு சாக்கில் கோணி பையில் எடுத்துகிட்டு வந்து அப்படியே ஒரு முறத்துலையோ பாத்திரத்தையோ எடுத்து தந்தோம்னா அள்ளி தந்துட்டு போவாங்க. ஆனால் இங்கே தான் இப்படி வேரோட எடுத்துடுறாங்க. வேரோட கட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா அப்புறம் திருப்பி வந்து அது வந்து வளராது. அதனால் எங்கள் கிராமத்துகளெல்லாம் அப்படியே கீரையை மட்டும் ஆஞ்சி ஆஞ்சி தருவாங்க, நல்லாயிருக்கும். நான் செய்கிற மாதிரி செஞ்சு பாருங்கள். எங்கள் பசங்க கீரை சாம்பார், பொரியல் அந்த மாதிரி பண்ணோம்னா சாப்பிட மாட்டாங்க. அதனால் நான் கீரை வாங்கினாலே தண்டைக்கீரைனாலும் சரி, தண்டு கீரைனாலும் சரி, அரைக்கீரைனாலும் சரி வாங்கினேன்னா இந்த மாதிரி தான் ட்ரை பண்ணுவேன். ட்ரை பண்ணுவேன்ல இந்த மாதிரி தான் வைப்பேன், நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதை நல்லா கீரையை அலசிக்குவோம். நல்லா கீரையை பூச்சிக்கீரை இல்லாமல் எடுத்து அலசி, பருப்பு அங்கே சிறு பருப்பு வெந்துக்கிட்டு இருக்குது. பாசி பருப்பு அடுப்பில் வச்சுட்டேன். கழுவி அடுப்பில் வச்சாச்சு, வெந்துக்கிட்டு இருக்குது. சாப்பாடும் அடுப்பில் வச்சுட்டேன். நான் சமைச்சி எடுத்துகிட்டு அதை தான் பார்க்க போகிறேன். பார்த்துட்டு வந்து திருப்பி க்ளீன் பண்ணுறோம். நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு சமைச்சி முடிச்சுட்டு நான் கடை கிளம்பணும். கிளம்பிட்டேன் ஆல்ரெடி. இதை இப்போ தான் அவங்க அப்பா எடுத்து கொடுத்துட்டு போனாங்க. கீரையை மட்டும் வை, ரசம் மட்டும் வச்சுட்டு கிளம்பிட்டேன். அதனால் இப்போ தான் எடுத்து கொடுத்துட்டு போனாங்க. ஆஞ்சி வந்தாச்சு. சின்ன வெங்காயமும் தக்காளி, பச்சை மிளகா, சின்ன ஜீரகம் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கிடணும். ஒரு கொதி கொதிக்கவும் கீரையை நல்லா மண் இல்லாமல் அலசி கீரையில் வைக்கணும். பருப்பில் எடுத்து வச்சிட்டோம்னா வெந்துடும். கீரையை வந்து மூடி வைக்காதீங்க, மூடி வச்சா கருத்து போயிடும். நல்லா வேகவும் அதே மாதிரி அது அமர்த்திட்டு அடுப்பில் விட்டு இறக்குனதும் பாத்திரத்தில் மாற்றிருங்க கீரையை. இல்லைன்னா அதுவும் கருப்பாக ஒரு மாதிரி ஆகிடும், நல்லா இருக்காது. பார்த்திங்களா, வெந்துருச்சா? வேகவும் நான் வேறு பாத்திரத்தில், சுடு பாத்திரத்தில் அப்படியே வைக்காமல் வேறு பாத்திரத்தில் மாற்றிடுறோம்.
மாற்றி வச்சுட்டு லேசாக வெது வெதுப்பாக ஆறவும் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துட்றேன். எங்கள் கிராமத்துகளெல்லாம் உரல் இருக்கும். இது பண்ணி அப்படியே சூடாக சட்டியிலேருந்து எடுத்துகிட்டு வந்ததும் உரல்லையே போட்டு ஆட்டிடுவோம். ஆட்டி சின்ன வெங்காயம், காஞ்ச மிளகா போட்டு, கருவேப்பிலை போட்டு தாளித்து கொட்டிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அரைச்சி உப்பு போட்டு கடுகு, சின்ன வெங்காயம், பட்டை மிளகாய் போட்டு தாளித்து கொட்டிடுங்க. இதை சுடு சாதத்தில் பிசைஞ்சி பசங்களுக்கு.